ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கலாக்கா ஊறுகாய் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக ஆயில் விட்டு பெருங்காயத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயமும் நல்லா பொரிச்சாச்சு, எடுத்துடலாம் இதை. இப்போ கலாக்கா ஊறுகாய் தாளிச்சிக்கலாங்க. ஆயில் நல்லா சூடேறிச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த கலாக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்து வச்சுங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த ஆயிலில் கலாக்காய் நல்லா வதங்கணும். இந்த கலாக்காய் நல்லா ஆயிலே வதங்கிடுச்சு. இது கூட ப்ளைன் காரப்பொடி ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சால்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வெந்தயம் பெருங்காயத்தூள் நல்லா பொடி பண்ணிவிட்டு இதோட சேர்த்துங்க. ரொம்ப சிம்பிளான சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு கலாக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.